நடிகர் விஜய் அவர்கள் ஒரு அரசியல் கட்சியை துவங்கி இருக்கின்றார். அதன் பெயர் தமிழக வெற்றி கழகம். யாரோ எழுதிய வசனத்தை மனப்பாடம் செய்து ஒப்பித்தவர். அவர் திரைப்படத்தில் இடது காலை தூக்கினால் இருநூறு பேர் சீமெண்ணெய் பேரல் போல் உருள்கின்றார்கள். வலது காலை தூக்கினால் வந்தவர்களெல்லாம் சரிகின்றார்கள். அவ்வளவு ஆற்றல் மிக்கவர் இருக்க வேண்டிய இடம், தன்னுடைய திறமையை காட்ட வேண்டிய இடம் எங்கே? ஒலிம்பிக் போட்டி. அடுத்து இந்திய சீன எல்லை. அந்த எல்லையில் இவர் நின்றால் சீன துருப்புக்கள் எல்லைக்கு வருவார்களா, வாலாட்டுவார்களா? ஆக நடிகர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது என்று நான் சொல்லவில்லை. நடிகர்களுக்கு மட்டுமே தனித்தகுதி மற்றவர்களுடைய கூடுதலாக இருக்கின்றது என்பதை ஏற்றுக்கொள்ளவும் இயலாது. தங்களை நடிகர்கள் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். தமிழக வெற்றி கழகம். கழகம் என்றால் என்ன? இந்த விஜய் அவர்கள் சொல்ல வேண்டும். கழகம் என்றால் சூதாடுகின்ற இடம். சூது என்ற அதிகாரத்தில் இரண்டு குரட்பாக்களில் கழகம் என்ற சொல் எடுத்தாளப்படுகின்றது. கவரும் கழகமும் கையும் தருக்கி இவர் யார் இல்லாகியார், பழகிய செல்வமும் பண்பும் கெடுக்கும் கழகத்து காலை உகின். கழகம்னா சூதாடுகின்ற இடம். ஆக இந்த பொருள் கூட தெரியாது. ஆகவே விஜய் அவர்கள் அரசியலில் கால் பதித்திருக்கின்றார்கள். கழகம் என்றால் என்ன என்பதை பற்றி விளக்கம் சொல்ல வேண்டும். மேலும் பதினெட்டு ஆண்டுகளாக நாங்கள் வந்து கள்ளுக்காக, கள் விடுதலைக்காக, கள் தடை நீக்கத்திற்காக போராடி வருகின்றோம். அவர் என்ன நிலைப்பாட்டை கொண்டிருக்கின்றார்? கள்ளும் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதை பொருள் தான், கள்ளும் ஒரு மதுதான், டாஸ்மாக் மதுக்களும் இறக்குமதி மதுக்களும் கள்ளை விட நல்லவை என்ற நிலைப்பாட்டை அவர் கொண்டிருந்தால் கள்ளியக்கத்துடன் வாதிட முன்வர வேண்டும். அந்த வாத விவாதம் ஒரு அரங்கத்தில் நடைபெறும். சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு கருதி பத்திரிகை ஊடக நண்பர்கள் மட்டுமே பார்வையாளர்களாக இருப்பார்கள். நேரடி ஒளிபரப்பும் இருக்கும். அந்த வாத விவாதத்தில் அவர் கள்ளும் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள்தான் என நிரூபித்து விட்டால் தமிழ்நாடு கள் இயக்கம் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளும், தோல்வியை தவறை ஒப்புக்கொள்ளும், வெற்றி பெற்ற அவருக்கு பத்து கோடி ரூபாய் பரிசும் கொடுக்கும். அவ்வாறு ஒரு